வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபர்ஸ்ட் கடி Joke.
என்னம்மா, சமையல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சுது.
அப்போ சாப்பாடு எடுத்து சாப்பிடுவோம்.
இதோ வைக்கிறேன்.
தூ தூ தூ, என்ன மிக்சி கூட்டுல ஒரே உப்பா இருக்கு?
இல்லை இல்லைங்க, காய் குறைஞ்சி போச்சு. காய் நிறையா வாங்க சொன்னால் எங்கே கேட்குறீங்க? அப்போ உப்பு அதிகமாக தானே இருக்கும்.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அமைதியான பையன் அடிக்காமலே அழுவான், அவன் யாருன்னு. அதுக்கான ஆன்சர் பனிக்கட்டி மெழுகுவர்த்தி.
ரெண்டாவது கடி Joke.
பசங்களாம் எல்லாரும் சைலண்ட்டாக இருங்க, நான் ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். ஓகே ஷின்சான், எழுந்திரி.
என்ன மிஸ்?
தாமஸ் ஆல்வா எடிசன் பல புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலைன்னா என்ன இருக்கும்?
வேற ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாரே மிஸ்.
யாரெல்லாம் நம்ம கடிஜோக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
மூணாவது கடி Joke.
ஹாரி, உங்களுக்கு டிஃபன் வேணுமா?
சாய்ஸ் இருக்கா மிக்சி?
2 சாய்ஸ் இருக்கே.
என்னென்ன மிக்சி?
வேணுமா வேண்டாமா?
சாய்ஸே வேண்டாம், சாப்பாடு போட்டால் போதும்.
ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் கமெண்டில் போட்டு விடுங்க.
நாலாவது கடி Joke.
உங்கள் ஹஸ்பண்ட் ஹாரிக்கு இப்போ ரொம்ப ரொம்ப ரெஸ்ட் முக்கியம். இந்தாங்க தூக்க மாத்திரை.
சரி, ஓகே டாக்டர். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கணும்?
அது அவருக்கு இல்லை, உங்களுக்கு.
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் எங்கு சென்றாலும் தொடர்ந்து வருவான், அவன் யார்?
அஞ்சாவது கடி Joke.
ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணல?
Miss, sorry miss.
என்னடா சாரி?
எங்க வீட்டு வேலையெல்லாம் எங்க அப்பா தான் மிஸ் செய்வாரு.
இன்னொரு விடுகதை கேட்குறேன். அந்த விடுகதைக்கான ஆன்சரை நான் இந்த வீடியோலேயே சொல்லுவேன். அந்த ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வெள்ளை மாளிகைக்கு உள்ளே செல்வதற்கு வாசல் இல்லை, அது என்ன?
1, 2, 3.
அதுக்கான ஆன்சர் முட்டை.
ஆறாவது கடி ஜோக்கு.
என்ன இந்த கிளாஸ்ல இவ்வளோ சவுண்டு? எல்லாரும் எழுந்துறீங்க.
Sorry sir, sorry sir.
சாரியா சாரி. கிளாஸ் ரெப் யாரு? இங்க வா, உனக்கு ஒரு கொஸ்டின், அதுக்கு நீ ஆன்சர் பண்ணாதான் கிளாஸ்ல உள்ள எல்லாருமே உட்கார முடியும். எறும்பு பெருசா யானை பெருசான்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார், அதோட டேட் ஆஃப் பர்த் தெரியணும்ல. ஏழாவது கடி ஜோக்கு.
நான் ஊருக்கு போகிறேன் ஹாரி.
என்னது, நீ ஊருக்கு போறியா? நம்பவே முடியல. சரி சரி, ஊருக்கு போயிட்டு லெட்டர் போடு.
நான் சும்மா சொன்னேனே.
சும்மாவா? சும்மாவா?
எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்குமே ஆல் the best. பயப்படாமல் ரிலாக்ஸாக எழுதுங்க, நல்ல மார்க் வரும்.
எட்டாவது கடி ஜோக்கு.
ஆமா, சீனி டப்பால எதுக்கு உப்புன்னு எழுதி வச்சிருக்கிற?
அதுவா, எல்லா எறும்பையும் ஏமாத்துறதுக்கு தான். எறும்புட்ட சொல்லிடாதீங்க.
உங்களுக்கு பிடிச்ச விலங்குகள் நேமை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஒன்பதாவது கடிஜோக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின்னு. Tamil எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்களோட எண்ணிக்கை எத்தனை?
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
ஹாரி, நம்ம ஷின்ஷன் புல்லாங்குழல் கேட்டான்ல, வாங்கிட்டு வரேன்னு போயிட்டு திரும்பி வந்துட்டீங்களே, ஏன்?
இல்லை மிக்சி, புல்லாங்குழல் முழுக்க ஓட்டை ஓட்டையா இருக்கு, அதான் வேண்டான்ட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச இசைக்கருவிகளோட பேரை கமெண்டில் சொல்லுங்கள்.
லாஸ்ட் 10வது கடி ஜோக்கு.
ஏன் இட்லிக்கு தேங்காய் சட்னி இல்லையா? இல்லை ஹாரி. இல்லையா? ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் யாரும் உங்களை கச்சேரி பண்ண கூப்பிடுறதே இல்லையே, அதான். இந்த கடி ஜோக்ஸ் Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.